பலுகஸ்வெவ பகுதியில் குழந்தையை கொலை செய்த தாய் கைது. மன்னார் துப்பாக்கி சூடு சந்தேக நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை. ஓய்வூதிய திணைக்களம் டிஜிட்டல் மயமாகின்றது. யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு இஸ்ரேலின் அமைச்சரவையும் அனுமதி. ஹபரணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பலுகெஸ்வெவ பகுதியில் பத்து மாத குழந்தையை கொலை செய்த தாயொருவர் நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, ஹபரணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பலுகெஸ்வெவ பகுதியில் வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு குழந்தை ஒன்று இறந்துவிட்டதாக ஹபரண போலீஸ் நிலையத்திற்கு நேற்று வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இது ஒரு கொலை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த குற்றச்செயல் தொடர்பாக உயிரிழந்த குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று குழந்தையின் தந்தை வீட்டில் இல்லை எனவும் இரவு குழந்தையை வீட்டிற்கு பின்னால் உள்ள தண்ணீர் குழிக்குள் வீசி பின்னர் குழந்தையை மீட்டு வீட்டின் கட்டிலில் வைத்ததாக தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். புலனகம பழுகேஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பத்து மாத ஆண் குழந்தை ஒன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பழுகேஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. நீதிவான் விசாரணையை தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக சடலம் பொலன்னறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் வசிப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டது. முதல் சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இறுதியாக வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்களாவர். எவ்வாறாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என தெரிவித்தார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதிய திணைக்களம் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டு வருவதுடன் இதற்காக புதிய கட்டமைப்பொன்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M N Abeyratne தலைமையில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இதற்கான நிகழ்வு இடம்பெற்றது. இந்த ஒருங்கிணைந்த கட்டமைப்பில் பல அரசு துறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதுடன் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து ஐந்து துறைகளின் கீழ் இதற்கான பணிகள் இடம்பெறும். ஓய்வூதிய துறையின் செயற்பாடுகள் மற்றும் சேவைகளை ஓய்வு பெற்றவர்களுக்கு மிகவும் திறமையான மற்றும் நட்பு முறைகள் வழங்குவதே இந்த டிஜிட்டல் கட்டமைப்பின் நோக்கம் என்று அமைச்சர் ஏ எச் எம் எச் அபேரத்ன கூறியுள்ளார். டிஜிட்டல் கட்டமைப்பின் ஊடாக புதிய இணையதளம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புகையிரதம் பஸ்களில் பயணிக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு பயணச்சீட்டு ஒன்று பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. விதவை மற்றும் அனாதை திட்டத்திற்கான பதிவு மற்றும் தகவல் அமைப்பு, பொது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி செயல்முறை, ஓய்வுதாரர் இறப்புச் சான்றிதழை இலகுவாக பெறும் முறை என பல்வேறு விடயங்கள் புதிய டிஜிட்டல் கட்டமைப்பில் உள்வாங்கப்பட உள்ளது. காசா யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு அனுமதி வழங்கலாம் என தெரிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலின் அமைச்சரவையும் உடன்படிக்கைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இஸ்ரேலிய நேரப்படி நள்ளிரவு வரை தொடர்ந்த கடும் விவாதங்கள், கருத்து பரிமாற்றங்களின் பின்னர் அமைச்சரவை இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இரண்டு வலதுசாரி அமைச்சர்கள் ஹமாசுடன் உடன்படிக்கை செய்து கொள்வதை கடுமையாக எதிர்த்துள்ளனர். ஒரு மாத காலமாக கட்டாரில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் பின்னர் யுத்த நிறுத்தம் குறித்து இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை குறித்த விவரங்கள் வெளியாகாத போதிலும் ஆறு வார கால ஆரம்பகட்ட யுத்த நிறுத்தத்திற்கு இருதரப்பும் இணங்கியுள்ளதாக இதன்போது இஸ்ரேலிய படையினர் படிப்படியாக காசாவிலிருந்து விலகிக் கொள்ளப்படுவார்கள் என இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இக்கால பகுதியில் ஹமாஸின் பிடியில் உள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்யப்படுவார்கள் என தெரிவித்துள்ள விடயமறிந்த வட்டாரங்கள் இஸ்ரேலிய சிறையில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளன. இக்கால பகுதியில் முப்பத்தி இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸிடம் பணைய கைதிகளாக உள்ள ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள், பெண்களுக்கு மற்றும் சிறுவர்களும் விடுதலை செய்யப்படவுள்ளனர் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. யுத்த நிறுத்தத்தின் போது பதினாறாவது நாள் இரண்டாவது கட்டத்திலேயும் நடைமுறைப்படுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும். இதன்போது அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்வது, யுத்த நிறுத்தம், இஸ்ரேலிய படையினரை காசாவிலிருந்து முற்றாக விலக்கிக் கொள்வது குறித்து ஆராயப்படும்.